Welcome to Sasi media. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் விஜய் டிவி அப்படின்னாவே பிரியங்கா தேஷ்பாண்டே சொல்லலாம். அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. வசி அப்படிங்கிறவரோட கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய வயதை வச்சு நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்தது. பட் அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. ஏன்னா முடிவு அவங்க எடுத்துட்டாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய வயது, அவங்களுடைய தோற்றம், இதை பற்றிலாம் நம்ம கிண்டல் பண்ணுறதுக்கு உரிமையே கிடையாது. சரி, அது நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அமீர் பாவனி இவங்களுடைய திருமணம் வந்து நடந்திருக்கு. இந்த ரெண்டு பேருடைய கல்யாணத்துக்கு தூதுவாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே தான். அமீர் பாவனி இவங்க எல்லாமே வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது பிரியங்காவும் இருந்தாங்க. அமீர் வந்து தன்னுடைய லவ்வை ஃபஸ்ட்டு நான் பாவனியை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பிரியங்காட்ட தான் சொன்னாங்க. பிரியங்கா தான் அவங்க ரெண்டு பேரையுமே என்கரேஜ் பண்ணி இந்த லவ்வுக்கு ஒரு தூதாக இருந்தாங்க. போன வாரம் வந்து இவங்களுடைய கல்யாணமும் நடந்திருக்கு. பிக் பாஸ் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 8 சீசன் முடிஞ்சிருக்கு. இந்த 8 சீசனில் நிறைவேறிய காதல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீர் பாவனி இவங்களுடைய காதல் தான். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓவியா ஆரவ் இவங்க ரெண்டு பேருமே அதில் லவ் பண்ணாங்க. ஆனால் அந்த லவ் வந்து அங்கேயே பிரேக்கப் ஆகிடுச்சு வீட்டுக்குள்ளேயே. ஆனால் நிறைய சர்ச்சைகள் உள்ள ஒன்றுச்சு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரெண்டாவது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா மகத், ஐஸ்வர்யா தத்தா, அப்புறம் இன்னொரு பொண்ணு ஒருத்தவங்க வந்தாங்க. ஒரு முக்கோண காதல் கதையாக போச்சு. பட் அது பிக் பாஸில் தன்னுடைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஆக்டிங் பண்ணாங்க அப்படிங்கிறத தாண்டி அதை தாண்டி நிறைய விஷயங்களும் போச்சு. கமல் சாரே கூப்பிட்டு நேரடியாகவே கண்டிச்சார். மூணாவது சீசன் தான் த கிரேட்னு சொல்லலாம், கவின் லாஸ்லியா. பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு பேசப்பட்ட ஒரு காதல்னா அதுதான். இந்த 8 சீசனில் பேசப்பட்ட ஒரு காதல்னா அதை சொல்லலாம். ஆனால் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்த அந்த ஒரு காதல் அந்த மொமெண்ட் முடிஞ்ச உடனே, பிக் பாஸ் முடிஞ்ச உடனே முடிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பயன்படுத்தினாங்க. அதை வீட்லேயும் வந்து அவங்க அப்பா அம்மா வந்திருக்கப்போ சொல்லுவாங்க, நான் வெளியில் வந்து இதை முழுசாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை சேனல் தரப்புலேருந்து இது பேசப்பட்டதாகவும் அவங்களுக்கு சொல்லி இந்த மாதிரி பண்ண சொன்னதாகவும் சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாலாவது சீசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரி இருந்த சீசன். அந்த இதில் வந்து பாலாஜி முருகதாஸ், சிவாங்கி, ஆனால் அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அஞ்சாவது சீசனில் தான் அமீர் பாவனி இவங்களுடைய காதல் வந்தது. அடுத்து 2 சீசனையும் சொல்லிடுறேன். ஆறாவது சீசன் பொறுத்த வரைக்கும் சிவின் ப்ளஸ் கதிர் இவங்களுடைய சிவின் தான் லவ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் கதிரை. அந்த ஒரு இது போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏழாவது சீசனில் நிக்சன், இதுவும் அந்த வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. வீட்டை விட்டு ஐஸ்வர்யா போன உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. ஐசு வந்து இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காங்க அமீர் பாவனி கல்யாணத்தை பற்றி, அவங்க போகலை. அதுக்கப்புறம் அண்டா வருமா, விஜய் வர்மா இருக்கார்ல, அவரு பேர் அர்ச்சனா, அவங்க மேலே ஒரு ரூட் விட்டுக்கிட்டு இருந்தான். பட் ஆனால் நிறைவேறல. எட்டாவது சீசன் தான் உங்களுக்கே தெரியுமே, முக்கோண காதல் கதையாக போயிட்டு இருந்தது. இந்த வரலாற்றில் எல்லாத்துலேயுமே எல்லா காதலுமே வந்து பிரேக்கப் தான் ஆயிருக்கு. ஆனால் இதில் நிறைவேறிய காதல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அமீர் பாவனி. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பொறுத்த வரைக்கும் பப்ளிசிட்டிக்காகவோ பாவனியை பொறுத்த வரைக்கும் அந்த சீசனில் யாருக்குமே அவங்கள பிடிக்காது. அவங்கள விட்டு விலகி தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்து பயந்தாங்க. ஏன்னா கூட ஒருத்தர் இருந்தார்ல, ஜெமினி கணேசன் பேரன், அவரையே வந்து காலி பண்ணி விட்டாங்க. இப்படி அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே பயப்பார். ராஜுபாயே காமெடியான ஆள் தான், அவரே வந்து பயப்படுவார். இப்படி இருந்த ஒரு சூழல் தான் அவங்கள விட்டு எல்லாமே விலகி இருந்தாங்க. ஆனால் அமீர் வந்து வரும்பொழுது, வயல்காடில் வரும்பொழுது அவங்கள பார்த்துட்டு அவங்கள பிடிச்சி போய் அவங்க சோசியல் மீடியாவில் ஏதோ மெசேஜெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க பிரியங்காட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் லவ்வை ஸ்டார்ட் பண்ண ஜெமினி கணேசன் பேரன் அவரை காலி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவர் உள்ளே பூந்தார். பட் சின்சியரான லவ். வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவருக்கு வேலையே கிடையாது. பாவனி தான் அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. பட் அந்த லவ் உண்மையாக இருந்தனால இப்போ வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து ஒரு சில சர்ச்சையும் போயிட்டுருக்கு. பாவனியோட முதல் கணவர் இறந்தது, அதை பின்னணி சொத்து விவரங்கள் இதெல்லாம் பேசுகிறாங்க. பட் அதெல்லாம் முடிஞ்சு போனது. அதெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ அவங்க ஒரு புது லைஃப்பை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து வாழ்த்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் கருத்து. பிரியங்காவை பொறுத்த வரைக்குமே அதுதான் சொல்கிறாங்க. அந்த வசியோடைய வயது, அவர் என்ன, அது இதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, சேர்ந்து வாழணும் அப்படின்னும் போது அது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக அமையணும் அப்படிங்கிறத வாழ்த்துறது தான் நம்ம வேலை. இப்போ ஐஷு வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஏன்னா ஐஷு ஃபேமிலிலேருந்து அவங்க தான் வந்து அமீர் ஃபேமிலியை வந்து அமீரை வந்து வளர்த்தது, பெரிய ஆளாக்கி விட்டதெல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த மேரேஜுக்கு வரலை. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதே தெரியும். ஏன்னா அவங்க 7வது சீசனில் இருக்கும்போதே ஒரு பிரச்சனை வந்தப்போ அமீர் வந்து சில விஷயங்கள் சொன்னார். ஏன்னா பேச்சுவார்த்தை இல்லை, ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஐஷு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஒரு சைடு கதை தான் தெரியும், இன்னொரு சைடு கதை தெரியாது, அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான். என்னதான் இருந்தாலும் ஒரு வாழ்த்து செய்தியை போட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க தான் அவங்கள அமீரை வந்து வளர்த்தது, இவ்வளோ பெரிய விஷயங்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த மேரேஜ் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அமீர் பாவனி அந்த இது பிடிக்கல, அவங்க ஃபேமிலி வந்து பாவனியை ஏற்றுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதை அமீர் மேலே உள்ள அக்கறையில் சொல்லியிருக்காங்க. பட் அமீர் அதை கேட்காம அதை பண்ணனால அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் நம்ம அவங்கள வாழ்த்துவோம். அவங்க ரெண்டு ஜோடியுமே வந்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.